வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்க உங்களை தூசின்னு நினைச்சிட்டாங்கன்னா தயவு செஞ்சு நீங்க தூசியாவே இருந்துட்டு போங்க. அவங்க கண்ணுல படும்போதெல்லாம் கண் கலங்கி போயிடுவாங்க. இவனை போய் ஏண்டா நம்ம தூசுன்னு நினைச்சோமோ அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சு நினைச்சு கண் கலங்குவாங்க. அதே மாதிரி இங்க யார் விலகி போனாலும், உங்களை விட்டு வெறுத்து போனாலும் உங்களுடைய வாழ்க்கை நின்னு போகாது அப்படிங்கறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க ரயில் போனதுக்கு அப்புறம் தண்டவாளங்கள் விரிச்சோடி போயிருக்கலாம். ஆனா மறுபடியும் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களை விட்டு போனவங்க உங்களை தேடி வர வரைக்கும் உங்களுடைய ஒரு சில சம்பவத்தை வச்சு, ஒரு சில நிகழ்வுகளை வச்சு யாராவது உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கான உறவுகளா கட்டாயமா இருக்க முடியாதுங்க. அதை நினைச்சு நீங்க வருத்தப்படுறது, கவலைப்படுறதெல்லாம் தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு நீங்களே உங்களை நீங்களே வருத்திக்க கூடிய ஒரு சூழ்நிலைய என்னைக்குமே உருவாக்கிக்காதீங்க. இங்க வெட்டி வீசி யாராவது உங்களை தூக்கி எறிஞ்சா கூட மறுபடியும் வேரூன்றி வளரக்கூடிய மரங்களை போல உறுதியா இருங்க. கட்டாயமா உங்களுடைய நிழலை தேடி நிறைய பேர் வரக்கூடிய காலம் வர காத்து இருக்குது. அதனால என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் உட்கார்ந்து இருக்காதீங்க. எவ்வளவுதான் உங்களை தள்ளி விட்டாலும், வெட்டி எறிந்து தூக்கி போட்டாலும் வாழ்க்கை முடிஞ்சு போயிடாது அப்படிங்கறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.